தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
Welcome to side lights. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்?
மணிசங்கர் ஐயர், மயிலாடுதுறையினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் மத்திய அமைச்சர், ராஜீவ் காந்திக்கு மிக நெருக்கமான நண்பர்.
ஆ ஆமாம் ஆமாம் அதையும் தாண்டி ஒரு இந்தியன் டிப்ளமேட், ஜாயின்ட் செக்ரட்டரியா மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்லாம் இருந்தவர். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு
அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஒண்ணு பார்த்துடலாம்.
ஆ சொல்லுங்க.
அவரு ராஜீவ் காந்தி கிட்ட கேட்டு அரசியலுக்கு வந்தவர், டிப்ளமேட்டுன்னு சொன்னீங்க இல்லையா, அவர்கிட்ட கேட்டு நான் அரசியலுக்கு வர போறேன், அரசியல்ல நிறைய மாற்றங்கள் செய்ய போறேன் அப்படின்னு சொன்னவருடைய ஒரு பேச்சு தான் இப்ப விமர்சனமாயிருக்கு.
எஸ் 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 ம் ஆமாம், அது என்னன்னா முன்னாடி ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி அவர் கொடுத்த ஒரு பேட்டி, பழைய பேச்சு.
பழைய பேச்சு,
பழைய பேச்சுல என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பாகிஸ்தான்ல வந்து அணுகுண்டு இருக்கு, பாகிஸ்தான் கிட்ட அணுகுண்டு இருக்கு, அவங்க நம்ம கிட்ட அடிக்கடி சண்டைக்கு வராங்க, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு பைத்தியக்காரன் அணுகுண்டு வீச முடிவு பண்ணான்னா, இந்தியா மேல அணுகுண்டு வீச முடிவு பண்ணான்னா, லாகூர்ல இருந்து அணுகுண்டு அமிர்தரசுக்கு வீசுறதுக்கு வெறும் எட்டு செகண்ட் தான் ஆகும்.
இந்த டேட்டாலாம் அவர் சொல்லியிருக்காரு.
ஆஹ் இதெல்லாம் சொல்லிட்டு அதனால நாம வந்து பாகிஸ்தான் கூட பேச்சுவார்த்தை நடத்தணும், அப்படி நம்ம நடத்தலை அப்படின்னா அதற்கான விலையை நாம் கொடுக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி அதற்கடுத்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறாரு. அது என்னன்னா, பாகிஸ்தான் கிட்ட நம்ம பேச்சுவார்த்தை நடத்தாம நாம ராணுவ வலி வலிமையை தான் அதிகரிச்சுட்டு இருக்கோம், இது பதற்றத்தை தான் இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு அவருடைய டிப்ளமேட் மூலையில யோசிச்சிருக்காரு பார்த்தீங்களா, அப்படிலாம் சொல்லியிருக்காரு.
ம்
இப்போ பாகிஸ்தான் வந்து அவர் பத்தி, பாகிஸ்தானை பத்தி அவர் பேசின எல்லாத்தையும் பாஜக எடுத்து போட்டு இவர் இப்படி பேசிட்டாரு.
தேர்தல் நேரத்துல இதெல்லாம் அவங்க பத்து வருஷம் ஆட்சியில் இருக்கும்போது இதெல்லாம் பேசவே இல்லை.
ம் சாம் பிட்ரோடா பேசினாரு, அப்புறம் இவர் பேசியிருக்காரு, இதுதான் காங்கிரஸுடைய கருத்து அப்படின்னு சொல்லி பாஜக வந்து அவரை வந்து ட்ரை பண்றாங்க.
இப்படிப்பட்ட நபருக்கு எம்பி சீட்ல தேர்தலில் கூட ஒரு சீட்டு கொடுக்கலீங்க.
ஆஹ் அது போக நிறைய பேர் கொடுக்கல, அதுல அவரும் முக்கியமான நபர், பட் கொடுக்கல இல்லையா, அதனால அவர் புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இந்த நேரத்துலனா காங்கிரஸ் இதுக்குள்ளேயே தன்னை கமிட் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இதுவும் அவருடைய கருத்து அப்படின்னு போயிடுவாங்க போல.
சாம் பிட்ரோடா கோ, அடுத்து மணிசங்கர் ஐயர்
ஆமா ஆமா, அதாவது சாம் பிட்ரோடாவை டிஸ் டிஸ்போஸ் பண்ணிட்டு இவரை வந்து அட்மிட் பண்ணிக்கங்க அப்படின்ற லெவலுக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமா தான் கொடுமை ஸ்டார்ட் ஆகுது. என்னன்னா, நம்ம மணிசங்கர் ஐயர் அவர் என்ன சொல்றாருன்னா, இது என்னுடைய கருத்து, பழைய கருத்து, இதை பாஜக இப்போ வந்து வாய்க்கு அவல் இல்லைன்னு கொஞ்சமா எடுத்து போட்டு மின்னிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ ஆமா,
காங்கிரஸை காப்பாற்றி விட்டார். தமிழ்நாடு அரசு யானைகளுடைய வழித்தடம் சார்ந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க.
ம் ம் இந்த பிடிஆர் வந்து ஜக்கி வாசுதேவுடைய அந்த யானை வழித்தடம் குறித்தெல்லாம் பேசும்.
போட்டார்ல, அதுக்கப்புறம் அமைதியானார்ல.
ஆமா,
இந்த முறை எதிர்கட்சியினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அப்படிலாம் அமைதியா இல்லை.
என்ன சொல்றாரு?
அதுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார்.
ஆமா, என்னன்னா போன மாதம் வனத்துறை வந்து ஒரு நோட்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதுல என்னன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எலிஃபென்ட் காரிடார், அதாவது யானை வழித்தடங்களை குறித்த ஒரு வரைவு அறிக்கையினை தயார் செய்யணும்னு.
ம்
ஏன் தயார் செய்யணும்னு அவங்க வனத்துறை கொடுத்துருக்காங்க?
அதனுடைய வலசை பாதைகள்.
ஆமா, யானையினுடைய வலசை பாதைகளை இப்போ ஏன் தயார் செய்யணும்னு சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி நிறைய வைல்டு லைஃப் சாங்சுரிஸ் உட்பட நிறைய வழித்தடங்களை வந்து இதற்கு முன்பு நிறைய ரிப்போர்ட் சொல்லியிருக்கு. ஆனால் ஒன்றில் இருபத்தஞ்சு வழித்தடங்கள், இன்னொன்றுல பதினைந்து வழித்தடங்கள், இன்னொன்றுல பதினெட்டு வழித்தடங்கள். ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் எத்தனை வழித்தடம் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது.
சூப்பர்.
இத்தனை தான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மாக சொல்ல முடியல. ஸோ இது தமிழக அரசு தன்னுடைய வனத்துறை மூலமா,
அவங்க அவங்களுக்கு எவ்வளவு இடம் வேணுமோ அந்த இடத்தெல்லாம் இவங்க வழித்தடமா யானை வழித்தடமா ஆக்கிக்குவாங்க.
ஆமா தெரியல, அப்படிதான் இருக்கும் போல. ஸோ இப்போ தமிழக அரசு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வரையறை செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்காக வனத்துறையிலேருந்து ஒரு முயற்சி எடுக்கப்படுது.
ஆனா நல்ல விஷயம் தானேங்க.
நல்ல விஷயம் தான்.
காடுகளை பார்ப்பதும் ஆஹ் இன்னொன்னு யானைகளுடைய வழித்தடங்களை பாதுகாக்கிறதும் நல்ல விஷயம் தானே.
ம், ரொம்ப நல்ல விடயம். ஒரு யானையை பாதுகாப்பதன் மூலமாக ஒரு கிலோமீட்டர் காட்டை பாதுகாப்பது அப்படின்ற அளவுக்கு ஒரு விஷயம் சொல்றாங்க.
பாதுகாக்கலாம்.
இப்போ என்னன்னா, இந்த வழித்தடங்களை வரையறை செய்யும் போது அங்க இருக்கக்கூடிய வன வாழ் மக்கள் வனத்துல, ஆ எஸ்,
மலைவாழ் மக்கள் அந்த அந்த வனத்தையே காடுகளையே நம்பி தங்களுடைய வாழ்க்கை கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிற மக்கள் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும்.
ஆமா, எஸ், அந்த அப்படின்னு சொல்லி எஸ்,
அதுக்கு நீங்க ஏதாவது கன்சிடரேஷன் பண்ணீங்களா அப்படின்னு எடப்பாடி கேட்கிறாரு.
ஆமா, இந்த வரைவெல்லாம் செய்துட்டு நீங்க அந்த வனவாழ் மக்களை வெளியே அனுப்பிடுவீங்க, அப்புறம் அனுப்பிட்டதுக்கு அப்புறம் கார்பரேட்டை உள்ள விட்டுருவீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து ம்
அவங்களுக்கு என்ன செய்ய போறீங்க? ஏற்கனவே வெளியில போனவங்களுக்கு என்ன செஞ்சோமோ அதுதான் இவங்களுக்கு நாங்க செய்ய போறோம்.
எஸ், எதுவும் செய்யல அப்படின்னு, எதுவும் செய்யல தானே.
ஆமா, அதுதாங்க அதுதானங்க அவங்களுக்கு என்ன செஞ்சோம்னா எதுவும் செய்யல.
ஆமா, அது சொல்றாரு. ஆமா, அதான் இப்போ அந்த மலைவாழ் மக்களுக்கும் வனவாழ் மக்களையும் நீங்க வெளியேற்றுறதுக்கான முயற்சியாக செய்றீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை திமுகவை நோக்கி அவர் வைத்திருக்கிறார்.
வலிமையான கேள்விங்க.
ம்
எதிர்கட்சி தலைவரா மலைவாழ் மக்கள் சார்ந்து ஒரு உரிமை குரலை கொடுத்திருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
ம் ஆமா, அதாவது தமிழகத்தில் இருபத்தி ஐந்து யானை வழித்தடங்கள் இருக்கிறதாக ஒரு அறிக்கை சொல்லுது. எல்லா வழித்தடங்களையும் பாதுகாக்கணும்னு நினைக்கிறதும் அதை வரையறை செய்யணும்னு நினைக்கிறதும் நல்ல விஷயம்தான், அது இல்லைன்னு சொல்லலை.
உண்மையாவே
அதே நேரத்தில் அது வந்து வனத்தில் இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுடைய வாழ்வாதாரங்களை, அவர்களுடைய வாழிடங்களை பாதிக்காத வண்ணமும் செய்ய வேண்டும். ஏன்னா வனம்ங்கிறது வனவிலங்குகளுக்கு மட்டுமல்ல, வனவிலங்குகளை பாதுகாப்பதற்காகவே அந்த வனவாழ் மக்களாக இருக்கக்கூடிய மக்களுடைய இடமாகவும் இருக்கு. அதனால அதையும் அவங்களுடைய உரிமையும் பாதுகாக்கணுங்கிறதையும் எஸ்
தயவு செய்து அது சார்ந்தும் ஒரு ஆய்வை பண்ணுங்க மக்களே அப்படின்னு அரசுக்கு அவர் கோரிக்கை கொடுக்கிறாரு.
அப்படின்னு சொல்லிட்டு எஸ். ஏற்கனவே வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் நிறைய பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, இந்துக்களுடைய மக்கள் தொகை குறைஞ்சிருச்சு, இஸ்லாமியர்களுடைய மக்கள் தொகை அதிகரிச்சிச்சுன்னு பேசப்பட்ட ஒரு பேச்சு பெரிய சர்ச்சையெல்லாம் மாறிச்சு.
ம்
அது எல்லாருக்கும் தெரியும்.
இப்ப அது ரிப்போர்ட்டாவே வந்திருக்கு தெரியும்ல.
ஆமா
அந்த ரிப்போர்ட்டு புள்ளி விவரத்தோட சொல்லுது.
ஆமா,
அதாவது நாற்பத்தி மூன்று சதவீதம் இஸ்லாமியர்கள் அதிகரித்திருக்கிறார்கள். அதாவது அது பிரதமருடைய அந்த கவுன்சில்
முதல்ல அந்த ரிப்போர்ட் யாரோடது அப்படின்னு, எக்கனாமிக் அட்வைசரி கவுன்சில், பொருளாதார ஆலோசனை குழு, பிரதமருடைய பொருளாதார ஆலோசனை குழு வெளியிட்டிருக்கக்கூடிய ரிப்போர்ட்டு.
கொடுத்திருக்காங்க. அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து இரண்டாயிரத்தி பதினைந்து வரைக்கும் ஒரு டேட்டா கலெக்ட் பண்ணியிருக்காங்க.
அறுபத்தைந்து ஆண்டு காலத்திற்கான ஒட்டுமொத்த உலக மக்கள் தொகையினுடைய டேட்டா கலெக்ட் பண்ணியிருக்காங்க.
டேட்டா கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அது கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி ஏழு நாடுகள்கிட்ட கிட்ட அது ஒரு டேட்டாஸ் அவங்க எடுத்திருக்காங்க.
ஆமா, எஸ்,
இதுல இந்தியால பார்க்கிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கிட்டத்தட்ட ஒன்பது சதவீதமாக இருந்த இஸ்லாமியர்கள்
ஒன்பது புள்ளி எட்டு
பதினான்குக்கு மேற்பட்ட சதவீதத்துல அவங்க வந்திருக்காங்க.
ஆமா.
கிட்டத்தட்ட அதை பார்க்கும்போது நாற்பத்தி மூன்று சதவீத அதிகரிச்சிருக்காங்க.
ம்.
ஆனா இந்து மக்கள் எட்டு சதவீதம் குறைந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு டேட்டா ஒரு பேரதிர்ச்சியான ரிப்போர்ட்டாட்டு பாஜக பேசிட்டு வராங்க.
ம். ஆமா. அந்த ரிப்போர்ட்டுடைய பேர் வந்து ஷேரிங் ஆஃப் மைனாரிட்டிஸ், அதாவது சிறுபான்மையினரின் பங்கு அப்படின்ற அடிப்படையில் அது தொடங்கப்படுது.
ம்
அது வந்து நூற்றி அறுபத்தி மூணு நாடுகளில் வந்து மெஜாரிட்டி மக்கள் இருக்காங்க இல்லையா, ரிலீஜியஸ் மெஜாரிட்டி பீப்புள்ஸ், அவங்களுடைய மக்கள் தொகை குறையுது, ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸுடைய மக்கள் தொகை அதிகரிக்குது. இது உலகளாவிய போக்காவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுல குறிப்பா நாற்பது நாடுகள் அந்த மாதிரி இருக்கு, நமீபியால கூட அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, இன்னும் சில நாடுகள்ல இருக்குங்கிறாங்க.
ஆமா.
ஸோ இந்த நாடுகள்லாம் இந்த மாதிரியான மைனாரிட்டிஸுடைய மக்கள் தொகை அதிகரிப்பதும் மெஜாரிட்டிஸுடைய மக்கள் தொகை வந்து குறைவதும் வந்து ஒரு உலகளாவிய போக்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் அதனுடைய போக்கு அதே மாதிரி தான் இருக்குன்னு சொல்லி அதையும் அவங்க சொல்லியிருக்காங்க.
அப்ப அது இப்ப வெளியிட்டதுக்கு காரணம் தேர்தல் இல்ல, எப்பவுமே சாதாரணமா வெளியிடக்கூடியதுதான் அப்படிங்கிறீங்களா?
ம்.
ரெகுலரா வெளியிடக்கூடியதுதான்.
இல்ல, அது வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எதிர்கட்சி குற்றச்சாட்டே அதான் வச்சிருக்காங்க. அதாவது இந்த நேரத்தில் எதுக்கு எக்கனாமிக் அட்வைசரி கவுன்சில் இந்த மாதிரியான ஒன்று வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு ஏன் இதை இந்த நேரத்தில் வெளியிடணும் அப்படிங்கிற கேள்வியாகத்தான் இருக்குது.
ம் இன்னொன்னு, இந்த ரிப்போர்ட்டை வச்சு ஹிந்துக்கள் யோசிக்க வேண்டும், அப்ப ஏதோ ஒண்ணு யோசிக்க சொல்லி இருக்கிறாங்க.
ம். ம். ஓகே, அப்படி சொல்லியிருக்காங்க. அடுத்து டாக்டர் ஷமிகா ரவி, அவங்க தான் வந்து இந்த ரிப்போர்ட்டுடைய தலைமை உறுப்பினர். அவங்க தான் வந்து இதை உருவாக்கியிருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா அந்த புரூக்கிங் இன்ஸ்டிடியூஷன் ஒரு இன்ஸ்டிடியூஷன், பாலிசி எல்லாம் அனலைஸ் பண்ணுற ஒரு இன்ஸ்டிடியூஷன்.
ஆமா ஆமா. ம்
அந்த இன்ஸ்டிடியூஷனில் ஷமிகா ரவி வந்து ஒரு உறுப்பினர். அவங்க எக்கனாமிக் அட்வைசரி கவுன்சிலையும் ஒரு உறுப்பினர். அவங்க தான் இந்த ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க.
யார் தெரியுமில்ல அந்த ஷமிகா ரவி?
தெரியாதுன்னு இவ்வளவு தான் சொல்லியிருக்கேன், இது போதும்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா இப்படிப்பட்ட ரிப்போர்ட் வந்து கண்டிப்பாக அரசியல் விமர்சனத்திற்கு உறுதியாக உள்ளாகும். இன்னும் நாலு கட்ட தேர்தல் இருக்கா, நாலு கட்டத்தில் இந்த ரிப்போர்ட்ல பாதியாவது கிழிச்செடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் இது எந்த அளவில் ஒரு தேர்தல் இம்பாக்ட் ஏற்படுத்துது அப்படிங்கிறது.
அமலாக்கத்துறை ஒன்பது முறை சம்மன் அனுப்பியும் ஆஜராகாத டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அடுத்த முறை கைது செய்யப்பட்டார்.
ம். ம். ஆமாம், இப்போ ஜாமீன் கொடுத்துட்டாங்க.
அப்படியாங்க?
ஆமாங்க,
அமலாக்கத்துறை அப்பெல்லாம் ஜாமீன் கொடுக்க கூடாது, அதுக்கு கடுமையான மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்களே.
ஆமாம். அது என்னன்னா ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை தான் மக்களவை தேர்தல் நடைபெறுது.
ம்
இந்த தேர்தலுக்கு அவர் வந்து பிரச்சாரம் செய்யணும்னு நினைக்கிறாரு. அதனால இந்த இடைக்கால ஜாமீன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜூன் மாதம் வரைக்கும் அவருக்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்க. பிரச்சாரம் செய்யவும் அனுமதி கொடுத்துட்டாங்க.
அப்படிதானங்க செந்தில் பாலாஜியும் கேட்டாரு.
அவர் சிஎம் இல்லை, அது ஒன்று. அது போக என்னன்னா கடந்த மூன்று ஆண்டுகள் நூற்றி இருபத்தி நாலு தேர்தல் நடந்திருக்கு. அந்த தேர்தல்களில் வந்து பலருக்கும் ஜாமீன் கொடுத்து இந்த மாதிரி வந்து பிரச்சாரத்துக்காக விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை கொடுத்துருக்காங்க.
அதெல்லாம் ஒரு முன் தீர்ப்புகளாக நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி வாதாடி இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். அதே நேரத்தில் வந்து நீங்கள் ஒரு அரசியல்வாதி எப்படியெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு உள்ள வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி சிலர் எதிர்த்தரப்பு வாதங்கள், ஆளும் தரப்பு வாதங்கள் அப்படின்னு சொல்லி சில தரப்பு வாதங்கள்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இப்படி ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டவங்க கடைசியில் honourable judges Sanjiv Khanna and Dipankar Datta அவங்க வந்து ஜாமீன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. அதனால அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து தேர்தல் களத்தில் வந்து பேசுவார்னு எதிர்பார்க்கலாம் கூடிய விரைவில்.
அதாவது ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய சூறாவளி சுற்றுப்பயணம், மேடை முழக்கங்கள், கருத்துருவாக்கங்கள்லாம் வேற லெவல்ல இருக்கும் இந்த எலெக்ஷன்ல.
ம். ஆமாம், எஸ், இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இன்னும் ஒரு இருபது நாளைக்கு அவருடைய பிரச்சாரம் எப்படி இருக்க போகுதுங்கிற நம்மளும் பார்க்க தான் போகிறோம்.
ம். இது என்னன்னா, பஞ்சாப்ல காங்கிரஸ் தனியா நிக்கிறாங்க, ஆம் ஆத்மி தனியா நிக்கிறாங்க, பாஜக தனியா நிக்கிறாங்க.
ஆமாம்,
இது காங்கிரஸுக்கு அறுவடையா இருக்கும் அப்படின்னு நினைக்கப்பட்ட நேரத்துல மொத்தத்தையும் ஆம் ஆத்மி எடுக்க போறாங்களா? போட்டி யாருக்கு பக்கம் இருக்க போகுது? டெல்லியில யார் யாருக்கு இடையில போட்டி இருக்க போகுது அப்படிங்கறத
எஸ். அது போக ஒரு பக்கம் ஹரியானாவில் ஆட்சி கலையிற மாதிரிலாம் இருக்கு. அதனால பஞ்சாபுக்கு அடுத்து ஹரியானாவுக்கும் ஜி போயிடுவார் அப்படின்னு ஜி போயிடுவார், கெஜ்ரிவாலும் போயிடுவார்.
ஜி போயிருவாங்க.
ஸோ இப்படி வந்து இந்த ஆண்டு முழுக்க வந்து தேர்தலில் பரபரப்பு அப்படிங்கிறது பஞ்சம் இல்லாமல் இருக்கும் போல. அதுக்கு கெஜ்ரிவாலுக்கும் இப்போதைக்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்க.
ஒருவேளை காங்கிரஸுக்கு எதிராக கொஞ்சம் டஃப் காம்படிஷன் கொடுங்கிறதுக்காக இறக்கி விட்டுருப்பாங்களோ?
இப்படிலாம் யோசிக்க கூடாதுங்க, நியாயமே இல்லைங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த அளவில் அவர் வந்து இப்போ ஜெயிக்கணும். ஜெயிச்சு ஒரு இந்தியா கூட்டணி வந்து ஆட்சி அமைக்குது அப்படின்னா அவருக்கு ஒரு பவர் ஹோல்டு இருக்கணும். மூணுல ஒரு பங்கு, ஒரு நூறு எம்பி ஆகுது. நூறு எம்பினா போட்டிடுறாரான்னு தெரியல, சும்மா அவர் பேச்சுக்கு சொன்னேன், நீங்கள் அவ்வளோலாம் யோசிக்க கூடாது, சும்மா சொல்கிறேன். அவ்வளவு இல்லைன்னா கூட ஒரு முக்கியமான பவர் ஹோல்டர், நாற்பது எம்பி இருந்தால் கூட அது ஒரு பெரிய பவர் ஹோல்டர் தானே. அப்படிப்பட்ட ஒரு எம்பி பவர் ஹோல்டர் அவர் வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். அதற்கு அவர் இந்த இருபது நாட்கள் பிரச்சாரத்தை எப்படி பண்றாருங்கிறது கவனிக்கணும்.
இந்தியா கூட்டணிக்கு அப்படியே ஒரு இன்னொரு தைரியமும் தெம்பும் வந்திருக்கும். எங்க தலைவர் வந்துட்டாரியா அப்படின்னு இருப்பாங்க.
ஆமா ஆமா, அதனால வந்து பாதிக்கப்பட்டவரை வைத்து பரிதாப ஓட்டுகள் வாங்கவும் வாய்ப்புகள் இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது.
பத்தாம் வகுப்பு ரிசல்ட் வந்துருச்சு. தலைவர் வாழ்த்து சொல்லிட்டாரு குட்டீஸ்க்கு.
தலைவர் யாரு?
வரக்கூடிய தலைவருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தலைவர் வரப்போறாருங்க.
ஓகே ஓகே, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அப்படி சொல்லுங்க.
எஸ்,
விஜய், நடிகர் விஜய் அவர்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. முதல்ல என்ன சரி, தளபதி விஜய் தொண்ணூத்தி ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து விழுக்காடு டென்த் ரிசல்ட், அந்த அளவுக்கு வந்து பெரிய அளவில் பாஸ் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க.
தளபதி விஜய். ம்,
டுவெல்த் ரிசல்ட்டும் வந்துருச்சு. அதில் இருபதாயிரம் பேர் என்னமோ கணிதத்தில் சதம் அடிச்சிருக்காங்களாம். நான்லாம் இருந்தப்போ அந்த கணக்கில் செண்டம் வாங்கினவங்க நூறு இரநூறுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இருபதாயிரம்லாம் ஐயோ.
அந்த ஆசிரியர்களுக்கு முதல்ல பாராட்டுக்கள்.
ஆமாம் ஆமாம், பாராட்டுகள். ஏன்னா அப்படியே மனதோட மனசு குளிர்ந்து அப்படியே மதிப்பெண்களெல்லாம் அள்ளி அள்ளி போட்டிருக்கீங்க. எனக்கு போடாத ஆசிரியர்கள்லாம் நான் அப்புறமா பார்த்துக்கிறேன். ஓகே சரி, இப்போ என்னன்னா தமிழ்நாடு, அதாவது விஜய் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை, தமிழ்நாடு புதுச்சேரியில் அண்மையில் நடைபெற்ற பன்னிரெண்டாவது பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு தேர்வுகளில் தேர்ச்சி பெற்ற மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள். மற்றவர்கள் தன்னம்பிக்கையுடன் மீண்டும் முயன்று வெற்றி பெற வாழ்த்துக்கள். வெற்றி பெற்றவர்களுக்கும் வாழ்த்துக்கள், வெற்றி பெறாதவர்களுக்கு வெற்றி பெறவும் வாழ்த்துக்கள்.
இந்த மாணவர்களை தயார் செய்த ஆசிரியர்கள், அந்த பள்ளி கல்வித்துறை, இவங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லியிருக்காரா?
அது ஆ அனைவரும் இனி தத்தம் உயர்கல்வி இலக்குகளுடன் வாழ்வின் பல்வேறு துறை சார்ந்த வெற்றிகளை குவித்து வருங்கால சமூகத்தின் சாதனை சிற்பிகளாக வலம் வர இதயபூர்வமாக வாழ்த்துகிறேன்.
அப்ப மாணவர்களுக்கு மட்டும்தான் வாழ்த்துக்கள், அரசுக்கோ கல்வித்துறைக்கோ வாழ்த்துக்கள்.
இந்த நோட்டு வருங்க, ஏன் அவசரப்படுறீங்க? அதெல்லாம் கிடையாது. தளபதி விஜய் அப்படிலாம் நீங்க யோசிக்க கூடாது.
அதெல்லாம் இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்த பேர்.
ஆமா, அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா விரைவில் நாம் சந்திப்போம் அப்படின்னு இருக்காரு. மீண்டும் ஒரு பரிசு வழங்கும் விழா நடக்கும்னு நினைக்கிறேன்.
ஆஹ் போன நேரத்துல காலையிலிருந்து இரவு வரைக்கும் கால் கடுக்க நின்று எல்லா ஆமாமா ஒரு பெரிய சாதனை ஊடகங்கள்லாம் பெருசா எழுதுனாங்க.
எஸ், ம் பதிமூணு மணி நேரமா அந்த மாதிரி வந்து இந்த முறை வந்து ஒரு பரிசு விழா நடக்கும்னு நினைக்கிறேன். எஸ், அதுலேயும் வந்து நிறைய மாற்றுத்திறனாளிகள்லாம் கூட சந்திச்சாரு. நல்ல விஷயம்.
ஒரு நடிகர் வந்து ஆமா, ஒரு நடிகர் வந்து நிறைய மாணவர்களை சந்தித்து இந்த மாதிரி ஊக்கப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப தேவையான ஒரு விடயம்.
அவங்களுக்கு மதிய உணவு, அது ஒவ்வொருத்தருக்கும் அவரே பரிசுகளை கொடுத்தார், அவர் கையாலே கொடுத்தார்.
ஆமா, இந்த ப பட்டமளிப்பு விழாவில் கூட எத்தனை பட்டம் வந்து கவர்னர் கொடுப்பாருன்னு எனக்கு தெரியல.
தெரியாது.
பட் இதெல்லாம் நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க. அதனால மீண்டும் வந்து மாணவர்களை வந்து சந்திக்க இருக்கிறார் மக்கள்.
மாணவர்கள்லாம் பயங்கர குஷி ஆயிட்டாங்க, அவங்க பேரண்ட்ஸும் குஷி ஆயிட்டாங்க, ஏய் விஜயை பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, அதாவது வெற்றி பெறாதவர்களுக்கு வாழ்த்துக்கள், வெற்றி பெறணும்னு வாழ்த்துக்கள், வெற்றி பெற்றவர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா இது தமிழக வெற்றி கழகம், அதனால வெற்றிக்காகவே வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. வரவேற்கிறோம்,
ஸோ நம் சார்பிலும் பனிரெண்டு மற்றும் பத்தாம் வகுப்புல வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் இன்னும் வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்க மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.
வாழ்த்துக்கள்.
அனைவரும் பிராந்திய மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு வந்திருக்கு. யார் போட்டிருக்காங்க தெரியுமா?
சதர்ன் ரயில்வே, தென்னக ரயில்வே அவங்க கொடுத்துருக்காங்க. என்ன காரணத்துக்காக கொடுத்துருக்காங்கன்னா, ஏன்னா எப்பவுமே அவங்க ஹிந்தி தான் கற்றுக்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் ஒரு பொதுவான மனக்குறை.
நீங்க அப்படி ஒரு அரசியல் பண்ணுவீங்கல்ல,
சரி, இது விஷயத்துக்கு வருவோம். என்னன்னா, தென்னக ரயில்வே என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாடு மற்றும் கேரளா போன்ற பகுதிகளில் பணி செய்யக்கூடிய ரயில்வே ஊழியர்கள் நிறைய பேருக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய பிராந்திய மொழிகள் தெரியறதில்ல. அது மட்டும் இல்லாமல் கூட இருக்கக்கூடிய சக பணியாளர்களுக்கு வந்து இந்த மொழிகளை பரிமாறிக்கொள்வதில் ஆமாம் அந்த தகவல் தொடர்புல ஒரு சிக்கல் இருக்கு.
கம்யூனிகேஷன் பண்றதுல.
அதனால அந்த வேறு மாநிலத்திலிருந்து இங்கே தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் வந்து பணி செய்யக்கூடிய தென்னக ரயில்வே ஊழியர்கள் தமிழ் மற்றும் மலையாளத்தை அங்கே இருக்கக்கூடிய பிராந்திய மொழியில கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஸோ அப்போ இந்த தென்னகத்துக்குள்ளதான் அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்லாம் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம், எஸ் அப்படி சொல்றாங்க.
ஸோ அதனால அவங்க கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாங்க. அப்போ வட இந்தியால இருந்து இங்க வரமாட்டாங்களா?
வர்றவங்க கற்றுக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்னமோ ஒரு ஆப்லாம் வச்சிருக்காங்களா, பாஷா சங்கம்னு என்னமோ ஒரு ஆப்லாம் வச்சிருக்காங்களாம், மொழிக்காக ஒரு சங்கம் போல அந்த மாதிரி ஆப்லாம் வச்சிருக்காங்க. அதை வச்சு நீங்க கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
டிரான்ஸ்லேட் பண்ணியாவது கத்துக்குங்க.
ஆமாம், முடிஞ்ச அளவுக்கு கற்றுக்கோங்க. ஏன்னா நீங்கள் மக்களிடையே வந்து பேசணும். ரயில்வேங்கிற ஒரு சேவை இல்லையா, சேவைக்கு, நிர்வாகத்துக்கு, அப்புறம் பணிகளின் போது அந்த தகவல் தொடர்புக்கு போன்ற விடயங்களுக்காக தென்னக ரயில்வேயில் உள்ள பிற மாநில ஊழியர்கள் அந்தந்த வட்டார மொழிகளை, அந்தந்த பிராந்திய மொழிகளை கற்றுக்கோங்க. அது உங்களுக்கு பணிகளுக்கும் நிர்வாகத்துக்கும் மற்ற நிர்வாக சேவைகளுக்கும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தென்னக ரயில்வே சொல்லியிருக்கு.
அதுலயும் என்னன்னா, டிரான்ஸ்ஃபர் போட்டா எந்த ஊருக்கு போறோமோ அந்த ஊர் லாங்குவேஜ் அது அட்லீஸ்ட் கத்து வச்சுக்கிங்க, இல்லைன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ம், ஆமாம், அப்படிதான் எடுத்துக்கணும். ஏன்னா ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் வந்து அப்புறம் கற்றுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி தான்.
இதுவரைக்கும் யாரும் கொடுக்காத ஒரு புதிய ஆஃபரை காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் கொடுத்திருக்காரு. என்ன ஆஃபர் தெரியுமாங்க?
ஏ
இந்த கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி ஒரு ரெண்டு லட்சம்.
ரெண்டு லட்சம் வேணுமா?
ஆமா, அது எதுக்குன்னு தெரியுமா? கேள்விப்பட்டீங்களா?
நானும் கேள்விப்பட்டேன். அது என்னன்னா, அந்த நியாய பத்திரா அப்படின்னு ஒன்று வெளியிட்டாங்கல்ல, அந்த காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை.
ஆமா, அறிக்கை.
அதுல வந்துட்டு அவங்க அந்த நீட்டு கியூட்டு அப்புறம் எல்லாத்தையுமே நாங்கள் மாநிலங்கள் கீழே ஒப்படைச்சிருவோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் இருந்தாங்கன்னா மகாலட்சுமி திட்டம்.
ம்,
அதாவது ரொம்ப வறுமையில் இருக்கக்கூடியவர்களை கூட நாங்கள் மகாலட்சுமியா மாத்திடுவோம். அதுக்கு என்ன பண்ணுவோம்?
அதுக்கு ஒரு லட்சம் ஒரு லட்சம்.
ஆ அதான் ஒரு லட்சம், ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம், அதாவது மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு வீதம், ஒரு வருடத்திற்கு ஒரு லட்சம்னு வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள ஏழை பெண்களுக்கு நாங்கள் வந்து அக்கௌண்ட்ல பணம் போடுவோம், ஒரு லட்ச ரூபா போடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது சாத்தியமா இல்லையாங்கிறதுலாம் ஒரு பெரிய கேள்வி. அதை விட்டுட்டு நம்ம இப்போ தேர்தல் பிரச்சாரத்துல இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுலயே உங்களுக்கு ஏதாவது கன்ஃபியூஷன், யாருக்காவது ரெண்டு மனைவிகள் அப்படி இப்படின்னு வச்சிருந்தால்
அதான் மத்திய பிரதேசத்துல ரத்லம் அப்படின்னு ஒரு மக்களவை தொகுதின்னு, அந்த மக்களவை தொகுதியில காந்திலால் பூரியா அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரசினுடைய வேட்பாளர் அவர் பேசும்போது என்ன சொல்றாரு, வறுமை கோட்டில் கீழே உள்ள எல்லா பெண்களுக்கும் நாங்க ஒரு லட்ச ரூபா போடுவோம், அது உங்க மனைவியா கூட இருக்கலாம், உங்களுக்கு ரெண்டு மனைவி இருந்தா ரெண்டு லட்சம்.
வேட்பாளர் சண்டையே போடக்கூடாது வீட்டுல, சண்டை இல்ல அவங்க சண்டை போட்டுக்க கூடாது யாருக்கு ஒரு லட்சம் கொடுக்கிறது அப்படின்னு.
ஆஹ் ஏது ஆஹ் ஆமா, அதனால ரெண்டு பேருக்குமே நான் தங்க தனித்தனியா கொடுத்துருவோம், நீங்க கவலைப்படாதீங்க, ரெண்டு மனைவி இருக்கிறவங்களாம் கவலைப்படாதீங்கப்பா, நாங்க பாத்துக்கிறோம், உங்களுக்கு ஒரு மனைவி இருந்தா ஓகே, ரெண்டு மனைவி இருந்தாலும் சரி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆனா ஒரு மனைவி தான் கட்டணும், ரெண்டு மனைவினா பைகமி சட்டம் கான்ஸ்டிடியூஷன் அதெல்லாம் தப்புன்னு சொல்றாங்களே.
எல்லாம் கரெக்டு தான், பட் அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதுல்ல.
இல்ல ஓட்டு போடுங்க, உங்களுக்கு ரெண்டு லட்சம் ரெண்டு பேர் இருந்தால்.
ஆமா ஆமா, ஓட்டு போருங்க. ஆமா, இதுல என்னன்னா அந்த மத்திய பிரதேசத்துல வந்து ஜீத்து பட்வாரின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அரசியல்வாதி இருக்காரு
இது என்னன்னா ஒரு லட்சம் கொடுக்குறோமா அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். ரெண்டு லட்சம் சொல்லி வைப்போம்.
சொல்லி வைப்போம். அதாவது இப்ப க திமுக வந்து ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க, கொடுத்ததுக்கு அப்புறமா என்ன சொன்னாங்க, பளபளப்பு அப்படின்னாங்க, ஓசி அப்படின்னாங்க, இப்படி எல்லாம் பேசுவாங்க.
ஆமா ஓசினாங்க
அதாவது ஒரு திட்டத்தை செயல்படுத்தினதுக்கு அப்புறம் பேசினா அது திமுக, செயல்படுத்துறதுக்கு முன்னாடி பேசுறது காங்கிரஸ்.
சிறப்பு.
பேசியிருக்காங்கல்ல, பேசியிருக்காங்க. இப்போ என்னன்னா அந்த காங்கிரஸுடைய வேட்பாளர் அவர் பேசிட்டாரு, பேசினதுக்கு அப்புறமா மற்றவங்களா வந்து அவர் ஏதோ தப்பா பேசிட்டாரு, இல்லை சும்மா நகைச்சுவைக்கு பேசிட்டாருன்னு சொல்லியிருக்கலாம்ல.
ஆமா
அடுத்து வர்றாரு ஜீத்து பட்வாரின்னு ஒருத்தர், அவர் மத்திய பிரதேசத்துல அவர் தான் வந்து மத்திய பிரதேச காங்கிரஸ் வந்து தூக்கி நிறுத்திடுவாங்க அப்படின்னு ஒரு சில விமர்சகர்கள் சொல்றாங்க, நம்புறாங்க, ஜீத்து பட்வாரி நம்புறாங்க.
ஆ ஆமா ஆமா ஆமா. அவர் என்ன சொன்னாரு இப்போ?
அந்த ஜீத் அந்த ஜீத்து பட்வாரி வந்து சொல்றாரு, நம்ம நண்பர் சொன்னார் இல்லையா, புது விஷயத்த சொல்லியிருக்காரு, எல்லாம் நல்லா கேட்டுக்கங்க.
ஆமா
அவ்வளோ எவ்வளவு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு, ரெண்டு மனைவிகளுக்கும் ரெண்டு லட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எவ்வளவு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு, நல்லா கேட்டுக்கங்க.
அதை ஆத்தரைஸ் பண்ணியிருக்காரு.
ஆமா, ஸோ ஜீத்து பட்வாரி வந்து அந்த வேட்பாளர் சொன்னது தப்புன்னு கூட நினைக்கல, அதை அப்படியே என்டாஸ் பண்ணிட்டார்.
சிறப்பு. இந்த பக்கம் உள்ள வேட்பாளர்களும் நினைப்பாங்க, மாநிலங்கள் இந்த மாதிரி வேட்பாளர்கள் எங்க தொகுதிக்கு வந்துட மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கிற நபர்களும் இருப்பார்கள்.
ஆமா ஆமா, கடைசியில கண்ணா ரெண்டு லட்சம் வேணுமா காங்கிரஸ்க்கு ஓட்டு போடு அப்படின்னு சொல்லி கேட்டாலும் கேட்டிருப்பாங்க, யாருக்கு தெரியும்.
இது போன்ற பல அரசியல் தகவல்களோட உங்களை திங்கட்கிழமை சந்திக்கிறோம். இது சைட் லைட்ஸ்.
சைட் லைட்ஸ். நன்றி.
நன்றி.